ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஜவ்வரிசி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நைலான் ஜவ்வரிசி எடுத்துருக்காங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அப்படியே எடுத்து வடி போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. வடிப்போட்ட ஜவ்வரிசியை நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பளிச்சுன்னு இருக்கணும். தண்ணி இருந்தால் வடை வந்து நிறைய எண்ணெய் இழுக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா கரெக்டாக வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப குழையாத மாதிரி வேக வச்சுக்கலாம். பிசையும் போது ரொம்ப அமுத்தி பிசைய வேண்டாம், ஜவ்வரிசிலாம் உடையிற மாதிரி. கால் கப்பு வறுத்த வேர்க்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளக்ஸ், உப்பு, மிளகுத்தூள் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம். சில்லி ஃப்ளக்ஸ் பதில் பச்சை மிளகா பிடிக்கணும், அது கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த ஜவ்வரிசிலே போட்டுக்கலாம். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் போடுறதுனால வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் அந்த ஈரத்தையும் இழுத்துக்கும் ப்ரெட்டு. கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சப்புறம் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நம்ம மாமூலாக வடை செய்வோம் பாருங்கள், அதே போல் தான். நம்ம மாவு பிசைறது தாங்க இருக்கிறது. நல்லா கிறிஸ்பியாக வரும் மேலெல்லாம், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஜவ்வரிசி பிசையும் போது ரொம்ப அமுத்தக்கூடாது. அமுத்தணும்னா அந்த ஜவ்வரிசி மாதிரி தெரியாது. இந்த மாதிரி மேலே எல்லாம் ஒரே மாவு மாதிரி ஆயிரும். புட்டு பார்த்திங்கன்னா உள்ளாரெலாம் நல்லா ஜவ்வரிசி அப்படியே முத்து முத்தாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு. Thank you.